100 நாள் வேலையில் ஒரு நாளைக்கு சம்பளம் 600 ரூபாய் கோரிக்கை வைக்கும் விவசாய சங்கத்தினர் ஏற்றுக்கொள்ளுமா அரசாங்கம்? நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உறுதியளிப்பு திட்டம், அதாவது 100 நாள் வேலை, குளத்து வேலை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வேலையை பொறுத்த வரைக்கும் நம்ம அனைவருக்குமே தெரியும். வருடத்திற்கு 100 நாட்கள் வேலை 150 நாட்களாக மாற்றம் செய்யப்படும் அப்படிங்கிற அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டது. அதுக்குரிய வேலைப்பாடுகளும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஒரு நாளைக்கு சம்பளம் என்பது 336 ரூபாய் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரியும். ஆனால் 336 ரூபாய் முழுவதுமாக கைகளுக்கு கிடைக்குமா அப்படின்னு பார்த்தா அதுக்கும் வாய்ப்புகள் என்பது கிடையாது. அங்க பிடித்தம் அதெல்லாம் போக ஒரு 300 ரூபாய்க்கு மேல உங்க கைகளுக்கு இப்ப வேலை செய்யக்கூடிய பணம் என்பது வருவதற்கு வாய்ப்புகள் என்பது இருக்கிறது. மத்திய அரசும் ஒரு 1400 கோடி ரூபாய் பக்கம் என்பது நிலுவைத் தொகை தமிழகத்துக்காண்டி வச்சிருக்கிறாங்க. சரி, இந்த பிரச்சனை எல்லாமே ஒரு புறம் இருந்தாலுமே விவசாய தொழில் சங்கம் என்ன ஒரு கோரிக்கை என்பது வச்சிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது 100 நாள் வேலை 100 நாட்கள் முழுவதுமாக கொடுக்க வேண்டும். அப்படி இல்லை என்றால் 100 நாள் வேலை 200 நாட்களாக மாற்றம் செய்து கொடுக்க வேண்டும். ஒரு நாள் வேலையுடைய ஊதியம் 336 ரூபாய் முழுவதும் உடனடியாக வழங்கப்பட வேண்டும். பணி செய்யும் இடத்திலே குடிநீர் வசதி, நிழல் பந்தல், முதலுதவி பெட்டி வைத்திருக்க வேண்டும். 100 நாள் வேலை திட்டத்தை 200 நாட்களாக வேலை திட்டமாக மாற்றி ஊதியத்தை 600 ரூபாயாக உயர்த்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தற்போது பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டங்கள் என்பது நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிற செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிறது. ஒரு நாள் வேலையிலே முழு சம்பளம் என்பது வழங்க வேண்டும். பணி செய்யக்கூடிய அந்த இடத்திலே குடிநீர் வசதி, நிழல் பந்தல், முதலுதவி பெட்டி ஆகிய அனைத்துமே அந்த இடத்திலே இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் 100 நாள் வேலை 200 நாட்களாக மாற்றம் செய்யப்பட வேண்டும். 600 ரூபாயாக சம்பளம் என்பது உயர்த்தப்பட வேண்டும் அப்படிங்கிற மாதிரிலாம் என்பது வச்சிருக்கிறாங்க. இது நடைமுறைப்படுத்தப்படுமா அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க.